ஒண்ணுமில்ல, அதை கூட சிறப்பு பரிசா கூட போட்டுருவோம். காரை
அண்ணே, ரோட்ல நிக்கிற டூ வீலர் ஃபோர் வீலர் எல்லாம் தயவு செய்து எடுத்துருங்க.
அண்ணே வாடி வாசல் வழி விடுங்க, வாடி வாசல்ல வழி விடுங்க. வீரர்கள் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, அப்ப வீரர்கள் வெயிட் பண்ணுங்க. வாடி வாசல் வழி விடுங்க. Okay, the time start now.
இந்த வடம் இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை தந்து கொண்டிருக்கின்ற அன்பு அப்பா அருணகிரி அவர்களை வருக வருக என அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். Okay, your time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை முத்தனக்கோட்டை செர்ரை ராஜசேகர் குடும்பத்தார்கள் சார்பாக பேச்சியம்மன் துணையோடு காடேரி அம்மன் துணையோடு கோவிலூர் சேகர் பேரன் மிதுன் காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் கௌரிப்பட்டி சந்திவீரன் துணையோடு சந்தி சந்தனக்கருப்பர் துணையோடு சந்திவீரன் வீரர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தமிழக வெற்றி கழக இளையான்குடி ஒன்றிய செயலாளர் ஆர் கே அப்புக்கண்ணன் சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த அணியில் விளையாடி கொண்டிருக்கின்ற நம்பர் ஜீரோ ஒன்பது.
பல ஜல்லிக்கட்டு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு எண்ணற்ற காளைகளை அடக்கி சிறப்பு பரிசான கார் பைக்கை தட்டிச் சென்றது பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
மேலும் தலை சிறந்த வாள்புடி வீரர், ராணுவ வீரர் என்பதனை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
உற்சாகப்படுத்துங்கள். கைதட்டிய நாலு பேருக்கும் நன்றிகள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்துவிட்டன. பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
தற்சமயத்திலே ஆடுகளத்திலே ராஜ கம்பீரமான வேகத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
முத்தன கோட்டை சென்னை ராஜசேகர் குடும்பத்தார்கள் சார்பாக பேச்சியம்மன் துணையோடு காவேரி அம்மன் துணையோடு கோவிலூர் சேகர் பேரமிதும் காலை.
அந்த காலையை நாங்கள் எப்படியும் அடக்கிய வீரர்கள் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு
கௌரிப்பட்டி சந்தனக்கருப்பர் துணையோடு சந்தி வீரன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தமிழக வெற்றி கழகம் இளையான்குடி ஒன்றிய செயலாளர் அண்ணன் அப்புக்கண்ணன் சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை. வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
இந்த மாட்டினுடைய உரிமையாளரை பாராட்டி செர்ரி முத்தனக்கோட்டை செர்ரி ராஜசேகர் குடும்பத்தார்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஆயிரத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா. எங்க அமைதியா இருங்க.
சீக்கிரங்கள் கையெழுத்துங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. நம்ம ரெண்டு பேரும் நடக்கணும் விதி. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையின் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தமிழக வெற்றி கழகம் இளையாங்குடி ஒன்றிய செயலாளர் ஆர் டி அப்புகண்ணன் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று, முத்தலக்கோட்டை செரு ராஜசேகர் குடும்பத்தார்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
ஒப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடும், சத்தமில்லா ஆட்டம் வீறு குறைந்து ஏங்கும்.
ஆக்கவயல் கண்ணன் மாரியப்பன் குடும்பத்தார்கள் சார்பாக ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா, ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. உங்களது கரகோசை
வீரர்களை ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா.
சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
முத்தலக்கோட்டை செரு ராஜசேகர் குடும்பத்தார்கள் சார்பாக பேச்சியம்மன் துணையோடு காவேரியம்மன் துணையோடு கோவிலூர் சேகர் பேரன் மிதுன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீரவோடு ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் கௌரிப்பட்டி சந்தனக்கருப்பர் துணையோடு சக்தி வீரர்கள் வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியை பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா.
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. காலை களமிறக்கப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் நிறைவு பெற்றது. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
ஆக்கவயல் கண்ணன் மாரியப்பன் குடும்பத்தார்கள் சார்பாக ஆயிரத்தி ஒன்று இளையாங்குடி இளையாங்குடி ஒன்றிய செயலாளர் தமிழக வெற்றிக்கழகம் ஆர் கே அப்புகண்ணன் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
சீட்டியலை கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
காலையா
காலை ஏறுகிறா மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க.
உண்மையிலே சிறப்பான ஆட்டம்,
நடந்து முடிந்த சுற்றில் சிவகங்கை மாவட்டம் கௌரிப்பட்டி சந்தனகரப்பர் துணையோடு சக்தி வீரன் குழு வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
உண்மையிலே சிறப்பான ஆட்டம். முத்தலக்கோட்டை சென்று.